சதிகாரன் karunanidhi, கொடுஞ்சனிகாரன் karunanidhi. பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட karunanidhi, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் karunanidhi, சதிகாரன் karunanidhi, கொடுஞ்சனிகாரன் karunanidhi. எப்படி இந்த பாட்டு இன்னையிலிருந்து உலக புகழ் பெறும். பல பேருடைய அழைப்பு ஒளியா இருக்கும். என் மேல ஒரு வழக்க போடு, போடு வா. என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை பேசுனதா இருக்கும். ஒரு எடுத்தோன்னா பாரு, அதெல்லாம் சேட்டை மயிர் தானே. எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலையை பாரு.